தேவனுக்காக வைராக்கியமாய் வாழும்படியாக நீங்களும் நானும் திட்டங்களை தீட்டினால் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய கட்டாயமான சில உண்மைகள் உண்டு அருமையானவர்களே. அவைகளினால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த பூரணத்தை அடைய முடியும், லக்கை அடைய முடியும். எஸ்ராவின் புஸ்தகம் 3வது அதிகாரத்திலே இப்படியாக 3வது வசனத்தின் பகுதியை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு அந்தி சந்தி சர்வாங்க சகன பலிகளை செலுத்தினார்கள் என்று நாம் அதிலே பார்க்க முடிகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனிடத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையிலே என்னாலும் ஒரு மாபெரும் அற்புதம் அது கிடைத்தே ஆக வேண்டும். அது என்ன அற்புதம்? அவருடைய தயவு, இரக்கம், அதாவது கிருபை, இவைகள் நமக்கு அனுதினமும் கிடைத்தே ஆக வேண்டும். இங்கே பாருங்கள், அந்தி சந்தி, இப்படியாக எந்த வேளையிலும் நாம் கர்த்தருக்கு நம்முடைய இருதயத்திலே ஸ்தோத்திர பலிகளையும் கீழ்ப்படிதலான பலிகளையும் உண்மையான பலிகளையும் நம்முடைய வாழ்க்கையை நாம் அதை செலுத்தியே வர வேண்டும். அவருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் வண்ணமாக இதை நாம் செய்து கொண்டே நாம் வர வேண்டும். அருமையானவர்களே, இந்த பலி என்பது சாக்ரிஃபைஸ் பண்றது, தியாக உணர்வோடு நடந்து கொள்வது, சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே தியாகத்தை ஏற்றுக்கொள்வது, பிறர் மூலமாகவோ மனைவி பிள்ளைகள் மூலமாகவோ கணவன் பிள்ளைகள் மூலமாகவோ உற்றார் பெற்றார் உறவினர்கள் நம்முடைய இனபந்துக்கள் மூலமாகவோ பணித்தளத்திலே அதிகாரிகள் மூலமாகவோ போக்கிலும் வரத்திலே ஏற்படுகிற இடையூறுகள் வழியாகவோ நியாயமாகவோ அநியாயமாகவோ நம்மை சந்திக்கப்படுகிற பொழுது, அவ்விதமான உணர்வுகள் சூழ்நிலைகள் நமக்கு கிடைக்கிற பொழுது அங்கே நம்முடைய சுய மரியாதையையும் நியாயத்தையும் நாம் எடுத்து கூறாமல் தேவனுடைய பார்வைக்கு நம்மை அர்ப்பணித்து அவரை நோக்கி பார்ப்பதுதான் அந்த பலியிடுதல். அருமையானவர்களே, அங்கே நியாயம் ஒன்று சொல்வதற்கு ஒன்று இருக்கலாம், ஆனால் நீங்கள் நானும் அதற்கு நம்மை அர்ப்பணிக்காமல் பிதாவின் கரத்திலே விட்டு விடுவதுதான் அந்த ஒரு பலி செலுத்துகிற ஒரு அனுபவம். இப்படியாக நம்முடைய குடும்பத்திலே நாம் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நாம் பலிகளை நாம் ஏறெடுத்து வந்தால் அங்கே நிச்சயமாக நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை தான், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை தான்.
நாலாவது வசனத்திலே அன்றாட கணக்கின்படி ஒவ்வொரு நாளிலும் பலியிட்டார்கள். இது ஏதோ ஒரு நாள் மட்டும் நடக்கிற விஷயம் அல்ல. எப்பொழுதும் அனுதினமும் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையிலே நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டேதான் இருக்கும். அவைகளின் ஊடே நாம் நமது எண்ணங்களுக்கு மறுப்பு தெரிவித்து பிதாவின் சித்தத்தை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நிறைவேற்றினது போல நீங்களும் நானும் நிறைவேற்றுவது கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் பரிசுத்த வாழ்க்கையும் வெற்றி வாழ்க்கையும் அடைவதற்கான ஒரே வழி. அதை இன்றே நீங்களும் நானும் செய்வோம். அருமையானவர்களே, தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.